வணக்கம் மேஷராசி நேயர்களே, எப்படி இருக்கீங்க? காலச்சக்கரத்தோட முதல் ராசியா எப்பவுமே ஒரு துடிப்போடும் சுறுசுறுப்போடும் இருக்கிற உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு இப்போ நிதானமா பாப்போம். இந்த ஆடியோவை நீங்க முழுசா கேட்கும்போது உங்க மனசுல இருக்கிற பல கேள்விகளுக்கு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும். பொதுவா மேஷராசிக்காரங்க நீங்க எதையும் வேகமா செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த பிப்ரவரி மாதம் கிரகங்களோட அமைப்புப்படி நீங்க வேகத்தை கொஞ்சம் குறைச்சு விவேகத்தை அதிகப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி இதை இப்போ செய்யலாமா இல்ல வேண்டாமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு முடிவெடுக்கிறது உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தரும். முதல்ல உங்க வேலையையும் கெரியரையும் பத்தி பேசலாம். ஆபீஸ்ல வேலை பார்க்கறவங்களுக்கு இந்த மாசம் ஒரு சவாலான நேரம்தான். ஆனா அந்த சவாலை நீங்க அழகா முறியடிப்பீங்க. உங்க மேலதிகாரிகள் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகளை கொடுக்கலாம். ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு வேலைன்னு சலிச்சுக்காம அதை ஒரு வாய்ப்பா நினைச்சு செஞ்சீங்கன்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கான அங்கீகாரம் தேடி வரும். ஒரு சிலருக்கு மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கிறதுக்கும் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. அனாவசியமான பேச்சுகளை தவிர்த்தாலே பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிடும். சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இந்த மாசம் ஒரு சீரான முன்னேற்றம் இருக்கும். புதுசா முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாசத்தோட பாதியில் எடுக்கிற முடிவுகள் சாதகமாவையும். அடுத்ததா உங்க எல்லாருக்கும் இருக்கிற பெரிய கவலை பணப்புழக்கம் பத்தி தான். இந்த பிப்ரவரி மாசத்துல பண வரவு உங்களுக்கு தாராளமா இருக்கும். ஆனா அதே சமயம் வீட்டு விசேஷங்கள், சுபகாரியங்கள்னு செலவுகளும் வரிசையா வந்து நிற்கும். கைக்கு வர்றது வாய்க்கு எட்டலையே அப்படின்னு நீங்க நினைக்க தோணும். ஆனா பயப்பட வேண்டியதில்ல. ஏன்னா வரக்கூடிய பணத்தை வச்சு நீங்க எல்லா செலவுகளையும் சமாளிச்சிடுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாசம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அதே மாதிரி பெரிய தொகையை கடனா கொடுக்கறதையும் தவிர்த்துடுங்க. சேமிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்துறது உங்க எதிர்காலத்துக்கு ரொம்ப உதவியா இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பத்தி சொல்லணும்னா இந்த மாசம் ஒரு அன்பான சூழல் நிலவும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அது சீக்கிரமே மறைஞ்சு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிற வாய்ப்பு கிடைக்கும். விட்டு கொடுத்த போறதுல நீங்க என்றைக்குமே சலைச்சவங்க இல்ல. அதை இந்த மாசம் கொள்ள அதிகமாவே கடைபிடிங்க. வீட்டில் இருக்கிற பெரியவங்களோட உடல் நலத்துல மட்டும் சின்ன அக்கறை காட்டுங்க. அவங்களுக்கு தேவையான நேரத்துல மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. குழந்தைகளோட வளர்ச்சியில உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். அவங்க மூலமா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் தேடி வரலாம். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிற மேஷராசி இளைஞர்களுக்கு நல்ல வரன் அமைகிறதுக்கான காலம் கணிஞ்சு வந்திருக்கு. இப்போ உங்க ஆரோக்கியம் பத்தி பேசலாம். மேஷராசிக்காரங்களுக்கு இயல்பாவே பித்தம் அல்லது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இந்த மாசம் வேலை பழு காரணமா நீங்க சரியா சாப்பிடாம இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்த்துட்டு சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. அப்புறம் மிக முக்கியமா வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும்.
அவசரம் வேண்டாம், நிதானமா போறது உங்களுக்கு பாதுகாப்பானது. மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு தினமும் காலையில ஒரு 10 நிமிஷம் அமைதியா உட்கார்ந்து தியானம் பண்ணுங்க. அது உங்க சிந்தனையை தெளிவாக்கும். மாணவ நண்பர்களுக்கு இந்த மாசம் ஒரு முக்கியமான கட்டம். படிப்புல மட்டும் கவனத்தை சிதற விடாம பாத்துக்கோங்க. எல்லாம் தெரியுங்கிற மெத்தன போக்கு வேண்டாம். ஒவ்வொரு பாடத்தையும் நிதானமா படிச்சு எழுதி பாருங்க. நண்பர்களோட சேர்ந்து படிக்கிறது நல்லதுதான். ஆனா அது அரட்டையில முடிஞ்சிடாம பாத்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு. போட்டித் தேர்வுகளை எழுதுறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால உங்க உழைப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. கடைசியா, இந்த மாதம் இன்னும் சிறப்பா அமைய நீங்க என்ன செய்யலாம்னு ஒரு சின்ன ஆலோசனை. சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் ஒரு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்க. அது உங்க மனசுக்கு தைரியத்தை கொடுக்கும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு ஒரு அகல் விளக்கு ஏத்தி மனதார வேண்டிக்கோங்க. தடைகள் எல்லாம் விலகி பாதையை சுலபமாகும். மொத்தத்துல இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு பொறுமையையும் அதே சமயம் உழைப்புக்கான பலனையும் கொடுக்க போற ஒரு மாசமா இருக்க போகுது. எதையும் யோசிச்சு நிதானமா செஞ்சா இந்த மாசத்தோட முடிவுல நீங்க ஒரு பெரிய மன நிறைவு அடைவீங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நம்பிக்கையோட இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி.